இன்றைய வாக்கு, உங்கள் காரியங்கள் ஜெயமா இருக்க ஆண்டவர் உதவி செய்வார். தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் ஜெபித்தும் அல்லது வேதம் வாசித்தும் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து உண்மையாய் போனாலும் கூட ஊழியமும் குடும்ப வாழ்க்கையும் பிள்ளைகள் நிலையும் தோல்வியை தழுவி கொள்ளுகிறது போல இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் காரியங்களை கர்த்தர் ஜெயமாக இருக்க பண்ணுவார். தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் தானியேலின் காரியத்தை கர்த்தர் எப்படி ஜெயமாய் இருக்க செய்தாரோ, என் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய காரியங்களும் ஜெயமாய் இருக்கும்படி செய்வார். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருப்பதற்கு மூன்று காரியங்களை நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக தேவ பிள்ளைகளே, ஏன் கர்த்தர் தானியேலுக்கு ஜெயத்தை கொடுத்தார் என்று சொன்னால், தானியேல் பாபிலோன் சிறையிருப்பில் இருக்கும்போது பிரதானிகளோடு கூட அவரும் காணப்பட்டார். பிரதானிகள் என்பதற்கு பல அர்த்தங்களில் ஒன்று, தானியேல் ஒரு திருநங்கையாக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே அரசர்கள் தங்களுடைய பொக்கிஷங்களை எங்கே வைப்பார்கள் என்று சொன்னால், அதாவது மகாராணிகள் இருக்கிற அறைகளில் வைப்பாங்க. ஆகவே பொக்கிஷங்களையும் மகாராணிகளையும் பாதுகாப்பதற்காக ஆண்களை காவலுக்கு வைக்க மாட்டாங்க, திருநங்கையை தான் காவலுக்கு வைப்பாங்க. காரணம், அவர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக இப்பேற்பட்டவர்களை தான் காவலுக்கு வைப்பாங்க. அவர்கள் அந்நாட்களிலே பரிசுத்தமாக இருந்தாங்க. தேவப்பிள்ளை தங்களையும் காத்துக்கொள்வாங்க. அதாவது மகாராணிகள் அரச குடும்பத்தையும் பெண்களையும் காக்கிறவர்களாக இந்த பிரதானிகள் அரவாணிகள் காணப்பட்ட நிமித்தமா இப்பேற்பட்டவர்களை தான் காவலுக்கு வைப்பாங்க. எந்த ராஜாக்கள் வந்தாலும் தானியேலை வாழ்த்தி பேசுறாங்க. எல்லாரும் தானியேல் தானியேல் என்று சொல்லி அதாவது அழைச்சதுனால கூட இருக்கிற பிரதானிகள் தானியேல் மேல எரிச்சல் அடைந்து தானியேலை எந்த விதத்தில் ஆகிலும் குற்றப்படுத்தி அவரை தள்ளும்படியா நினைக்கிறாங்க. ஆனா தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. அது மாத்திரமல்ல, தானியேலின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நேபுகாத்நேச்சார் தானியேலுக்கு ஒரு பெயர் வைக்கிறார், பெல்தஷாஷார் என்று சொல்லி பெயர் வைக்கிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, அந்த பெயரை தானியேலுக்கு இடுவதற்கு காரணம் என்னன்னா, பாபிலோன் தேசத்தில் இருக்கிற ராஜகுலத்தார் இந்த பெல்தஷாஷார் தெய்வத்தை என்ன பண்ணாங்க, கொல தெய்வமாக வணங்கினாங்க. காரணம், அவங்க ராஜகுலத்தை காக்கிற தெய்வமாக அந்த பெல்தாஷாஷார் என்ன பண்ண வணங்கினாங்க. எப்படி நம்முடைய தேசத்துல 300 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்களோ அது போல ராஜகுலத்தை காக்கிறதுக்காகவே அந்த பெல்தாஷார் தெய்வத்தை ராஜகுலத்தார் கொல தெய்வமாக வணங்கி கொண்டு வந்தாங்க. தானியேல் கொடுக்கிற ஆலோசனையும் தானியேலுடைய செயல்பாடுகள் எல்லாம் பாபிலோன் தேசத்தாருடைய ராஜ குடும்பத்தை காக்கிறதா இருந்தது நிமித்தமா இந்த பெயரை நேபுகாத்நேச்சார் எடுக்கிறார். சரி, தானியேலின் காரியம் ஏன் ஜெயமா இருந்ததுன்னா, இதுக்காக தான் தானியேல் என்ன பண்ண குற்றப்படுத்தி எப்படியாகிலும் தள்ள வேண்டும் என்று நினைத்தாங்க. ஆனாலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது பிரதானிகளுக்கு முன்பதாக. சரி, ஏன் ஜெயமா இருந்தது என்று சொன்னா, முதலாவது காரியம் ஒழுங்கான ஜெபம் இருந்ததுங்க. இது தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஜெபிக்கிறவர்களும் ஜெபிக்காதவர்களுக்கும் கர்த்தர் வேர்பிரித்து காட்டுவார். ஜெபிக்கிற ஊழியக்காராக இருக்கட்டும், ஜெபிக்கிற விசுவாசியாக இருக்கட்டும், இவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாக இருக்க பண்ணுவார். ஆகவே ஜெபத்தை மாத்திரம் ஒரு காலம் கர்த்தருடைய பிள்ளைங்க விடவே கூடாது. என்ன பிரச்சனை போராட்டம் இருந்தாலும் தேவ சமூகத்தில் நீங்க காணப்படுவீர்கள்னா உங்கள் காரியங்களை கர்த்தர் ஜெயமாக இருக்க செய்வார். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, தானியேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல அவருக்குள்ள பரிசுத்த ஜீவம் இருந்தது. இது 6ஆம் அதிகாரம் 22 தானியேலையும் வாசித்து பார்த்தா சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தானியேல் ராஜாவின் போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தாதபடி தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் தீர்மானம்னா ராஜாவுடைய போஜனத்தினால என்னன்னா தன்னை தீட்டுப்படுத்தல. ராஜாவுடைய போஜனத்துல மதுபானம், பன்றி இறைச்சி கலக்கப்பட்டிருக்கும். அது மாத்திரமல்ல, அது பாபிலோன் தெய்வங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கும். அதை யாரு புசிக்கலைன்னா தானியேல் புசிக்கல. பரிசுத்த ஜீவன். இதை தான் தரிவு ராஜாவும் சொல்லுகிறார். தானியேல் 6:22 தேவனுக்கு முன்பதாக குற்றமற்றவனாய் காணப்பட்டான் என்று தரிவு ராஜாவே சாட்சி கொடுக்கிறார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஜீவிங்க. நாம் பரிசுத்தமா இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர். மூன்றாவது, அவர் விசுவாசம் உள்ளவனாய் காணப்பட்டார். சிங்ககெபில போடப்படுகிறார். தரிவு ராஜா சாட்சி கொடுக்கிறார். ஒரு சேதமும் வராததை கண்டு தானியேலு குறித்து சாட்சி கொடுக்கிறார். தேவன் பேரில விசுவாசமாய் இருந்தான் என்று தானியேல் 6:23 நம்ம சாட்சி கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய காரியமும் ஜெயமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னா ஜெபம், பரிசுத்த வாழ்க்கை, தேவன் மேல விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் உங்கள் காரியங்களும் ஜெயமாய் இருக்க செய்வார். ஆமேன். Praise the Lord.